அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது விரைவில் திருமணம் நடக்க, விரும்பிய திருமண வாழ்க்கை அமைய அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருக்கு விரைவில் திருமணம் நடக்க, விரும்பிய திருமண வாழ்க்கை அமைய, திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க நீங்க போகக்கூடிய கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா திருமணஞ்சேரி. கும்பகோணத்துக்கு அடுத்த மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கும் குற்றாலத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஸ்தலம் தான் திருமணஞ்சேரி. இந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண ஆவாதர்கள் கூட விரைவில் திருமணம் நடக்கும். ஒருத்தர் ராகு கேது தோஷத்தினால் திருமணம் தடையாயிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கூட இக்கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்கும். ராகு கேது தோஷம், அதே மாதிரி 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது, சூரியன் ராகு சேர்க்கை, இப்படிப்பட்ட தோஷம் உள்ளவர்கள் கூட அந்த கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா விரைவில் திருமணம் நடக்கும். 7ஆம் இடத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண தடை உண்டு. அந்த ஜாதகர்கள் கூட திருமணச்சேரிக்கு சென்று வந்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் கல்யாணம் நடந்த ஸ்தலம் தான் திருமணஞ்சேரி. மகாவிஷ்ணு வந்து பார்வதி தேவியை கன்னியாதானம் செஞ்சு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடந்த ஸ்தலம் தான் திருமணஞ்சேரி. அந்த ஸ்தலத்துக்கு நீ சென்று வந்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளை நீங்கும். அந்த கோயில்ல வந்து மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் மற்றும் லட்சுமி தேவி இவங்க நால்வரும் குடியிருக்காங்க என்று ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் இஸ்தலத்துக்கு நீங்க சென்று வந்தீங்கன்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்ததா வந்து பார்க்க போனீங்கன்னா அந்த ஸ்தலத்தில் தன்வந்திரி பகவானுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. நீண்ட நாட்களாகவே நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட புதன்கிழமை நாள் சென்று அங்க தன்வந்திரி பகவான் இங்கே வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் படிப்படியாக நோய்கள் அனைத்தும் குறைந்துவிடும். அதனால் நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட நீங்க ஸ்தலத்துக்கு சென்று வாருங்கள், கண்டிப்பா உங்களுக்கு நோய் குணமாகும். இவ்வாறு திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா உள்ள நபர்கள் இக்கோயிலுக்கு சென்று வாங்குங்க, திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி. நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு, அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.